வணக்கம் தம்பி.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கிறேன்.
சரிங்க சார்.
உங்க பேரு?
என் பேர் பூபாலன் சார்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் வந்து காலேஜ் பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கேன்.
ஓகே.
முடிச்சுட்டு அப்படியே நம்ம யோகா மீடியாவில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் விஜேவா.
ஓ ரைட்டு. பேச்சில் அப்படி கடீர் கடீர்னு வருது.
ஆமாம் சார், எல்லாமே MGR பார்த்து வளர்ந்தவன் சார். பேச்சு கணிதா இருக்கும், என்னுடைய நடை கணிதம் தான் சார் இருக்கும். ஆமாம் சார்.
அப்படியா? இப்ப நான் எதுக்கு வந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார், கண்ணாடி போட்டாலே தெரியும் சார்.
எதுக்கு?
MGR தான் கேட்பீங்க எப்பவுமே. கண்ணாடி பார்த்தா கண்டுபிடிச்சிட்டீங்க சார் நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க
என்னப்பா என்னப்பா எல்லாருமே ஒரே அப்படியே அமக்கல படுத்துறீங்க. ம் ம் ம்
தெரியும்ல சார். நம்மளுடைய அதாவது நம்மளுடைய ஃபேஸ் அட்ராக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அதை பார்த்து கண்டுபிடிச்சிருங்க சார்.
ஆமாங்க.
ஒன்று நீங்க MGR பத்தி கேட்பீங்க, என்ன MGR அந்த சாதனையை பத்தி எனக்கு சொல்லுவீங்க, அதான் சொல்ல வரீங்க கரெக்டா சார்?
ஆ ஓ okay, கரெக்ட் கரெக்ட், சூப்பர் தம்பி.
சொல்லுங்க சார்.
ஓகே. MGR உங்களுக்கு பிடிக்குமா?
சார் என்ன சார் கேள்வி கேட்குறீங்க?
ஓ
MGR பிடிக்குன்னு சொல்லி கேட்கலாமா சார்?
கேட்குறேன்.
MGR எந்த அளவுக்கு பிடிக்குன்னு கேளுங்க.
ஓ சத்தியா தப்பு செஞ்சிட்டேங்க.
சார்.
தப்பு என்னதுதான். Okay okay.
MGR பிடிக்காத இந்த உலகத்துல மனிதர்கள் இல்லைங்க சார்.
இல்லை.
ஏதாச்சும் ஒரு மனிதர் காமிங்க சார் MGR பிடிக்காத மனிதர் யாருமே சொல்ல முடியாது சார்.
ஓ அதான்.
நீங்க MGR பத்தி என்கிட்ட கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க ஒரு என்கிட்ட ஒரு 100 பக்கம் கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு ஸ்கிரிப்ட் மட்டும் கதையை எழுதி கொடுத்துருவேன் உங்களுக்கு.
ஆ ஆ ஓ
MGR அதில் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எவ்வளவு சாதனை படைச்சிருக்காரு, MGR வாங்கின பரிசு, MGR மக்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்க சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் மட்டும் உங்களுக்கு எழுதி கொடுத்துருவேன்.
ஓ அப்பா, என்ன உங்களுக்கு வயசு என்ன?
அவ்வளவு தெரியும் MGR பத்தி. சார் எனக்கு வயசு 22 சார்.
22 வயசுல MGR பத்தி ஒரு நோட் புக் கொடுங்க, அவருடைய பரிசுகள், சாதனைகள், அவரை பத்தின அனைத்து விஷயங்களை சொல்ற அளவுக்கு இருக்குன்னா, இந்த அளவுக்கு MGR நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய நோக்கம்?
சார் அதாவது இப்போ ஒரு மனிதரை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு பல்வேறு நோக்கம் இருக்கும்.
ஆமா.
இப்ப நான் வந்து உங்களை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க யாரு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, நீங்க எப்படி இந்த பொசிஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய நோக்கம் இருக்கும்.
ஆ ஆமாங்க.
ஆனா MGRங்கிற ஒரு 3 வார்த்தை கேட்டா போதும் சார், அது தெரிஞ்சுக்க எதுக்கு சார் நோக்கம் வேணும்?
ஓகே சார்,
அவர் பண்ணாத சாதனையா சார் மக்களுக்கு? சரி, அவர் பண்ணாத சாதனையா, அவர் வாங்காத விருதுகளா, அவர் பண்ணாத உதவிகளா மக்களுக்கு?
சரி. அதான் அதானே. Right right right.
அதாவது படத்துலயும் ஒரு மனிதன் சாதிச்சிருக்காரு, ரியல் வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா சாதிச்சிருக்காரு.
ம்
எக்ஸாம்பிள் சொல்ல போனா ஏகப்பட்ட பேத்துக்கு ஹெல்ப் பண்ணிக்காரு.
ஆ
ஹெல்ப் அதோட அந்த மனுஷன் வந்து 3 எழுத்துல பாத்தீங்கன்னா வந்து மொத்த உலகத்தை அடக்கிட்டாரு சார்.
சே சூப்பர் சூப்பர் super.
அதான் சார் MGR Ramachandran அவர் பேர் சொல்ல போனா.
ரைட்டு. 3 எழுத்துலயே இந்த மொத்த உலகத்தையே அடக்கிட்டாரு. என்னப்பா என்னமோ இதுல சொல்ற மாதிரி கவிதை சும்மா அருவி மாதிரி கொட்டுதுங்கிற மாதிரி MGR பத்தி நம்ம ஒரு வார்த்தை சொன்னா அப்படியே ஓராயிரம் வார்த்தை எல்லாம் பொழியறீங்களே.
அவ்வளவு தானா வருது சார் எல்லாமே. எதுவுமே வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி சொல்றது இல்ல.
Right, okay.
MGRனு சொன்னாலே வந்து எம்முக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, ஜிக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, ஆருக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஒரு இடத்துல ஆருக்கு ஒரு இடத்துல இருக்குது.
கரெக்டா இல்லையா சார்? அது மட்டும் MGRங்கிற ஒரு பேருக்கு வந்து ஒரு MGRங்கிற ஒரு அடைமொழிங்க சார். இப்ப மனிதனுக்கு ஒரு அடைமொழி என்னது? மனிதன்.
மனிதன், ஆமா.
ஒரு ஆணுக்கு ஒரு அடைமொழி என்னது?
ஆண், ஆமா.
ஆண். பெண்ணுக்கு அடைமொழி அது மட்டும் MGRனா MGR, அவ்வளவுதான்.
பெண், MGR. ஓகே.
அவர் ராமச்சந்திரன் சொல்றோட MGRனு சொன்னா போதும் சார், உலகத்துல வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா. தெரியும்.
சின்ன குழந்தைகிட்ட கேட்டுக்கோ சார், எல்லாத்துக்குமே தெரியும் சார்.
சரி சரி சார். இப்படி நீங்க MGR பத்தி இந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்கன்னா, அதாவது உங்க அப்பா அம்மா இவங்க மூலியமா தெரியுமா, அல்லது அவரை படத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சி அந்த படத்தை பார்த்ததுனால MGR உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சதா?
ம் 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 சார், MGR வந்து எப்படி பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா வச்சுங்க சார், நான் வந்து MGR படம் அதிகம் பார்த்தது இல்லை.
ஆ ஆ
ஆனா MGR அந்த படத்துல முடிச்சதும் அரசியலுக்கு என்ட்ரி ஆனா பாத்தீங்களா?
ஆமா
ஏன்னா முதலமைச்சர் வந்து தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு குடிமகனா பிறந்துட்டா வச்சுக்கோங்க, ஒரு நாட்டோட முதலமைச்சர் தெரிஞ்சிருக்கணும், இந்தியாவோட பிரதமர் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும், இந்தியாவோட கொடி என்னன்னு தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா ஆமாங்க. ஆ ஆமா. தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சிருக்கணும்.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் யார் அப்படின்னு தெரிஞ்சு எல்லாமே மோஸ்ட்லி வந்து MGR பத்தி புக்கே இருக்கு சார்.
ஆ ஆ
சொல்ல போனா பாட புத்தகத்துல வந்து தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது மாதிரி நூல்கள் இருக்கும் போது MGRங்கிற ஒரு தனியா ஒரு பாடமே இருக்கு.
ஆ இருக்கு, நிறைய புக்கு. ஆ இருக்கு.
எல்லாம் 1ல இருந்து 10வது 12வது வரையுமே.
ஆ
அப்படிங்கிற போது நம்மளுக்கு வந்து MGR பத்தி யாரும் சொல்லவே தேவையில்லை.
தேவையில்ல.
கரெக்டா இல்லையா சார்? MGR போயிட்டு நான் போயிட்டு MGR போயிட்டு சர்ச் பண்ணி போய் தொலைவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தேவையில்லைங்க.
சூப்பர். ஆ தேவையில்ல,
ஸ்கூலுக்கு போகாத குழந்தைகள் இருக்காது.
இருக்காது.
இப்ப ஸ்கூலுக்கு போக அந்த குழந்தைகளை போக வச்சது யாரு? MGR.
MGR.
MGR மேல எனக்கு எப்படி பற்று வந்துச்சுன்னா, அவர் பண்ண சாதனைகள், அவர் வாங்கிய விருதுகள், அவர் சொன்ன அந்த வரிகள், ஒவ்வொரு வரிகளும் பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சிமிழ்னு சொல்லுவாங்க சார்.
ஆ ஆ ஆ வரிகள். ஆ
செதுக்குனா கூட பாத்தீங்கன்னா 24 கேரட் தங்கச்சிமிழ், அது கூட வந்து உருகி போயிடும்.
ஆமாங்க.
ஆனா MGRோட வரிகள் உருக்காது சார்.
ஒரு நெஞ்ச தொட்டுட்டீங்க.
ஆமா சார், கண்டிப்பா.
ஆ, ஆ.
அவர் வந்து படத்துல வந்து MGR எப்படி பாக்குறாங்கன்னு தெரியல.
ம்
ஆனா வந்து படத்துல வந்து எந்த அளவுக்கு MGR பார்த்தோமோ அதே ஒரு மடங்குல 2 மடங்கு இல்ல 100 மடங்கு வந்து நம்ம அரசியல்ல பார்த்தோம்.
ம் ஆ சரி. அரசியலை பார்த்தோம்.
படத்துல இப்போ வந்து நீங்க வந்து வீட்டுல ஒரு மாதிரி இருப்பீங்க, வெளியே ஒரு மாதிரி இருப்பீங்க, ஆபீஸ்ல ஒரு மாதிரி இருப்பீங்க.
ஆமாங்க. இருப்பீங்க. ஆ
ஆனா MGRனு சொன்னாலே வந்து ஒரே மாதிரி தான், ஒரே மனிதன், ஒரே அடையாளம் MGR, அவ்வளவுதான்.
ஆ ஒரே மாதிரிதான். <laughs> ஐயோ, அப்பா.
ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து மனிதர்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்க சார், சூழ்நிலை தகுந்த மாதிரி மாறிதான் ஆகணும்.
ஆ,
இப்போ வந்து எல்லா இடத்துலயும் வந்து மனிதர்கள் வந்து ஒரே மாதிரி இருந்தா வச்சுங்க வாழ முடியாது.
ஆ, முடியாது.
என்ன காரணம்?
ஆ.
சூழ்நிலை.
சில பேர்த்துக்கு நல்லவரா இருக்கலாம், சில பேர்த்துக்கு கெட்டவரா இருக்கலாம், சில பேர்த்துக்கு ரெண்டும் கெட்டானா இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நிறம் மாறலாம்.
ஆமா சார், கண்டிப்பா. இப்ப நம்ம வந்து வீட்டுல வந்து இப்ப ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், வீட்டுல ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ,
இப்ப நம்ம வந்து வீட்டுல ஒரு நிலைமையில இருக்கோம், அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாத்திக்கிறோம்.
ஆ, ஆ.
வெளியே போனா வேலைக்கு போறோம்னா அங்க வந்து வேற மாதிரி மாத்திக்கணும்.
மாத்திக்கிறோம்.
வீட்டுல இருக்க அந்த ஜாலியான கேரக்டர் வந்து வேலையில காமிக்க கூடாது.
ஆ, முடியாது.
வேலையில காமிச்சா ஓனர் என்ன சொல்லுவாங்க, தம்பி வேலை வந்தா வேலையை மட்டும் பாரு, சிரிக்கக்கூடாது, பேசக்கூடாது, வேலையை செஞ்சுட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆமாங்க.
ஆனா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு சுயரூபம் இருக்கும். ஆனா MGRனு சொன்னா அந்த ஒரே சுயரூபம் தான்.
ஆ, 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 ஆ,
படத்துலயும் ஒரே மாதிரி இருப்பாரு, நிஜ வாழ்க்கையிலும் ஒரே மாதிரி இருப்பாரு, அரசியல் ஒரே மாதிரி இருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை வந்து நம்ம பாக்குறது வந்து ரொம்ப அபூர்வம் சார் சொல்ல போனா.
ம்.
கண்டிப்பா சார்.
அபூர்வம்.
படத்துல வந்து எந்த அளவுக்கு சாதனை படைச்சிருக்காரோ அரசியல் அதோட பயங்கர சாதனை படைச்சிருக்காரு.
நல்லவரா. ஆ,
அவர் அரசியல்ல பண்ண சாதனையோட அரசியல்ல மக்கள் செய்த உதவிகளை தான் நம்ம வந்து முன்னாடி வைக்கணும்.
உதவிகள் முன்னாடி வைக்கணும். ஆ,
சட்டங்கள் சொல்லுவாங்களே அரசியல்ல வந்து இத்தனை சட்டங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அரசியல்ல அத்தனை சட்டம், அத்தனை சட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் வந்து மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு.
ஆமாங்க. ஆ,
அவர் செஞ்ச உதவிகளை மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு புக்காவே போடலாம்.
போடலாம்.
அந்த அளவுக்கு மக்கள் உதவி செஞ்சிருக்காரு.
இது
உதவி வந்து சாதாரண உதவி தான் சார் எல்லாமே.
ஆ,
பணத்தால செய்ய முடியாத உதவின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது மனசால மனித மனிதமா செய்யணும்,
ஆமாங்க. மனசால செய்யணும், மனிதாபிமானமா செய்யணும், ஆ, மனித நேயமா செய்யணும்.
மனித நேயமா செய்யணும்.
ம், ஆ, செஞ்சிருக்கிறாரு.
பணத்தால செய்ய முடியாத விஷயத்த MGR செஞ்சிருக்காரு சார். அதனால சொன்னா சொல்லிட்டே இருக்கலாம் சார் MGR பத்தி.
ம். பசியை போக்குறதுல இருந்து.
ஆமா சார். எனக்கு சார் நான் சொன்ன கான்செப்டே விட்டுட்டு பாத்தீங்களா, எனக்கு எப்படி MGR மேல பற்று இருந்துச்சுன்னா, அவர் வந்து படத்துல வந்து நடிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாறுபட்ட வேடம், ஒரு கேரக்டர் கொடுத்தா டக்குன்னு அதை பிடிச்சிக்குவாரு.
ஆ, சொல்லுங்க. ஆ, ஆ, ம், ஆ, பிடிச்சிக்காரு.
இப்ப தமிழ் சினிமால இப்படிப்பட்ட கேரக்டர் யாருக்குன்னு சொல்ல தெரியல எனக்கு.
ஆ, தெரியல. ஆ,
ஆனா இப்ப படத்துல வந்து சார் இதான் சார் உங்களுக்கு கேரக்டர் அப்படின்னு சொல்லி MGR சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அந்த டேரக்டர் அந்த கேரக்டர் சொல்லாத முன்னாடி அதை வாழ்வார் சார் அப்படியே.
ஆ, வாழ்வார்.
ஆமா சார். இப்போ வந்து நம்ம வந்து படத்துக்காக நடிக்கிறோம்.
ஆ, ம், ம்.
ஆனா வந்து அவர் வந்து ஒரு படத்துல இப்போ உங்களுக்கு இந்த கேரக்டர் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டா அந்த கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட பிராக்டிஸ் பண்ணி அதை வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் படமே நடிப்பாரு.
நடிப்பாரு.
எடுத்தோடனே படம் நடிக்க மாட்டாரு சார்.
அதான், அதான்.
எடுத்தோடனே வந்து படத்தை நடிச்சா வச்சுங்க மக்கள் எவ்வளவு மக்கள் பாக்குறாங்கல்ல அப்படிங்கிறது இருக்கும் போது ரசிகர் ஆமா ஃபர்ஸ்ட் நம்ம ஏத்துக்கணும் நம்மளுடைய கேரக்டரை.
ஆ, ரசிகர்கள் வந்து ஏத்துக்கணும், அவங்களுக்கு சிறப்பா கொடுக்கணும். ஆ,
ஃபர்ஸ்ட் கண்ணால முன்னாடி நடிச்சு பார்ப்பாரு, கரெக்டா இருக்கா, நான் செய்தெல்லாம் கரெக்டா இருக்கா, நம்ம ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணாடி முன்னாடி நடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் கரெக்டா இருக்கு.
ஆ,
இதை வந்து ஒரு 10 பேர்த்த கேட்பாரு எந்த கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் உள்ள என்ட்ரி அவரு படம் நடிக்கலாம்னு சொல்லிட்டு அதுல என்ட்ரி, அதுக்கப்புறம் ரியாக்ஷன் காமிப்பாரு.
ஆ,
அதுக்கப்புறம் தான் வந்து கரெக்டா அக்யூரேட்டா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து படம் ரிலீஸ் ஆன அப்புறம் 100 நாள் என்ன சார், 1000 நாள் ஓடுது சார் படம்.
ஆ. <laughs>
இப்ப எனக்கு எங்க பற்று வந்துச்சு பாத்தீங்கன்னா, இது சொல்லிக்கிட்டே இருக்கலாம் சார், ஏகப்பட்ட விஷயம் இருக்கு சொல்றதுக்கு.
சொல்லு.
எனக்கு எங்க பற்று வந்துச்சுன்னா, MGR செய்த அந்த மக்கள் செய்த உதவிகள். இன்னொன்னு, சாதி மதம் பார்க்காம எல்லா மக்களையும் வந்து ஒன்றிணைக்கணும்.
ஒன்றிணைக்கணும் வேணும்.
சாப்பாடுங்கிறது எல்லாத்துக்கும் வேணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு வகை சாப்பாடு தான். இப்ப MGR என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அதே தான் மக்களுக்கு கொடுத்தாரு.
ஆ கொடுத்தாரு.
காமராசருக்கு அப்புறம் MGR தான் சார்.
MGR தான்.
காமராசர் பள்ளிக்கு மதிய உணவு கொண்டு வந்தாரு.
மதிய உணவு திட்டம்.
குழந்தைகள் வந்து பள்ளிக்கு அனுப்புன்னு சொன்னாரு. MGR அதுக்கப்புறம் அந்த காமராசர் சொன்ன அந்த வழிகளை கடைபிடித்து எல்லா குழந்தைகளும் பள்ளிக்கு போகணும், எல்லா குழந்தைகளுக்கும் சீருடைங்கிறது ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற சீருடை திட்டத்தை வந்து கொண்டு வந்தார் சார்.
இருக்கணும். சீருடை கொடுத்துட்டோம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சீருடை வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கு வந்து ஏழை பணக்கார குழந்தைகள், ஏழைகள் குழந்தைகள் வந்து ட்ரெஸ் போடாம வெறும் பார்த்தா பாத்தீங்கன்னா டயர் மட்டும் போட்டு வருவாங்க.
ஏழை பணக்காரங்க.
இப்படின்னு பார்க்கும்போது ஏன் வந்து அந்த குழந்தைகள் ஏற்றத்தாழ்வு மக்கள், ஏன் குழந்தைகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஏன் சாதி மதத்தை புக்குட்டுன்னு சொல்லிட்டு MGR அந்த அதுக்கு ஒரு முடிவு எடுத்தாரு. எல்லாரும் ஒரே மனிதர்கள், ஒரே சமூகம், அதனால எல்லாத்துக்கும் ஒரே சீருடை அப்படிங்கிற அந்த திட்டத்தை கொண்டு வந்து மக்களிடையே மட்டும் இல்ல சார், மாணவர்களிடையும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வரவேற்பு MGRக்கு. அதான் சார் எனக்கு அதனாலதான் பற்று இருந்துச்சு அவர் மேல.
சத்துணவு திட்டம் கொடுத்து எல்லாத்துக்கும்.
சத்துணவு திட்டம் எம்ஜி அவர் சொன்ன திட்டத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்க செய்யப்பட்ட திட்டம்.
தம்பி, இப்போ நீங்க பேச்சுக்கு பேச்சு சொன்னீங்க, அவர் வந்து புரட்சி தலைவர் MGR வந்து எனக்கு சினிமாவிலையும் சரி அரசியலையும் பல சாதனைகளை புரிஞ்சிருக்காருன்ட்டு.
ம் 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 ம்
உங்களுக்கு தெரிஞ்ச அவருடைய சாதனைகளை ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் சார், MGR செய்த சாதனைகள், MGR செய்த சாதனைகள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சாதனை செஞ்சிருக்காரு, ஏகப்பட்ட சாதனைகள் செஞ்சிருக்காரு.
ஆ ஆமா.
அதுல எனக்கு தெரிஞ்ச சில சாதனைகள் பார்த்தீங்கன்னா, ஏல நிறைய செஞ்சிருக்காரு, நிறைய பண்ணிருக்காரு.
ஆ
அது எனக்கு தெரிஞ்ச சிலது பார்த்தீங்கன்னா, ஏழை குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி சார், எல்லாத்துக்கும் வந்து சமமான கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு.
ஆ கல்வி. ஆ ஆ
சரி, ரைட், கொண்டு வந்துட்டாரு. இப்ப வந்து குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கணும்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடம் போறாங்க, அவங்க கல்வி கொண்டு வந்துட்டாரு.
படிக்கணும். ஆமா
இப்ப வரும் குழந்தைகள் வந்து வெறுங்கால நடந்து வராங்கல்ல, அதை பார்த்துட்டு வந்து என்ன நினைச்சாருன்னா, எதுக்கு அவங்க இவ்வளவு வெயில்ல வந்து வெறுங்கால் நடந்து வந்து படிக்கிறாங்க, படிப்புங்கிறது இலவசம், அதுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும்.
ஆமா. ஆ ஆமா ஆமா
ஆனா ஏற்கனவே அவங்க வீட்டுல வேற கஷ்டப்படுறாங்க, இன்னும் ஸ்கூலுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா எவ்வளவு வெயில் அடிக்குது இல்ல, வெயில்ல ஏன் அவங்க காலில் இவங்களை பொடி சூடும், வெயில்ல ஏன் வெறுங்கால இவங்க நடக்கணும், என்ன எதுக்கு இவங்க நடக்கணும், படிப்புங்கிறது எல்லாம் சமமானது, அதுக்குமே வந்து கஷ்டப்பட்டு தான் படிக்கணுமா, வேலையுமே கஷ்டப்பட்டு செய்யறாங்க, படிக்கிறது கூட நம்ம கஷ்டப்பட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு குழந்தைகள் வந்து செருப்பு வந்து கொடுத்தாரு.
ஆமா. பொடி சுடும். ஆ ம் ம் ஆ ஆமா. ஆ செருப்பு சூப்பர் கொடுத்தாரு.
இலவச இலவச செருப்பு வந்து எல்லாத்துக்குமே கொடுத்தாரு. சரி, ரைட்டு, செருப்பு கொடுத்துட்டாரு, எல்லாத்துக்கும் பள்ளிக்கூடத்தை கொடுத்துட்டாரு, கல்வியறி கொடுத்துட்டாரு.
கல்வி போய் கொடுத்துட்டாரு.
இதுக்கு மேல அப்புறம் என்ன கொடுக்கறது என்ன இருக்கு? சாப்பாடு சார்.
Super super super.
சாப்பாடு இல்லைன்னா என்ன சார் பண்ண முடியும்?
ஆ ஆ
ஒரு குழந்தைகளுக்கு காலையில உணவுங்கிறது வீட்டுல சாப்பிட்டு வந்துடுறாங்க.
ஆமா.
மீதி குழந்தைகள் வந்து எல்லாத்துக்கும் மதிய உணவுங்கிறது வீட்டுக்கு வந்து கிடைக்காத சூழல் எல்லாத்துக்கும் இருக்கும்.
மதியம் கிடைக்காத சொல்லி எத்தனையோ பேர்.
ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சாப்பாடுங்கிறது ஒரு மிகப்பெரிய அத்தியாவசிய தேவை.
ஆ ஆ சாப்பாடு.
இப்ப தங்கம் எப்படி விலை உயர்ந்திருக்குல்ல, அந்த மாதிரி சாப்பாடுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்ப எப்படி எவ்வளவு சாப்பாடு வீண் பண்றோம், ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை சார்.
ஓ ஆமா. ஆ
அந்த ஒரு நெல்மணின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து விவசாயி விளைச்சி அதுல இருந்து வர அந்த அரிசிக்கொசரம் அதுல இருந்து வர ஒவ்வொருமே ஒவ்வொரு பருக்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகளுடைய வேர்வை.
ஆ வேர்வை.
அந்த சாப்பாடுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு அந்த காலத்துல.
ஆ
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா உணவுங்கிறது பாத்தீங்கன்னா காலையில சமைக்கிறாங்கன்னா அதை தான் நைட்ல வச்சுக்கோங்க.
ஆமா.
அப்படிங்கிறது காலையில குழந்தைகள் உணவு சாப்பிட்டு வந்துருது. சில குழந்தைகள் சாப்பிடாம வந்து ஸ்கூலுக்கு வராங்க. மதிய நேரத்துல பாத்தீங்கன்னா குழந்தைகள் சாப்பிடுற சாப்பாடு என்ன பண்றது, மதியம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது சமமான எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா உணவுங்கிறது எல்லாத்துக்கும் சமமா கிடைக்கும்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வந்து சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு சார்.
ஆ ஆ
சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தனால பாத்தீங்கன்னா எல்லா குழந்தைகளுக்கும் வயிறு நிறைஞ்சிச்சு, அதே சமயம் கல்வி அறிவு நிறைஞ்சிச்சு சார்.
Super super super.
அப்புறம் குழந்தைகளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில வாங்குற அரிசி பாத்தீங்களா, அதெல்லாம் 1 ரூபாய்க்கு கொண்டு வந்தாரு.
ம். ஆமா.
1 ரூபாய்க்கு வந்து அரிசி கொண்டு வந்தார்.
இன்னொன்னு தெரியுங்களா? அந்த கடையை கொண்டு வந்ததே புரட்சி தலைவர் தான்.
அதான் சார், கண்டிப்பா சார் நான் சொல்ல வந்தேன், நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க.
ஆ ஆ ம் ம்
அதான், அதாவது அவர் செய்த சாதனை வந்து சொல்லிட்டே போலாம் சார்.
ம்.
அதுக்கெல்லாம் வந்து ஒரு நாள் ஆயிரும் சொல்றதுக்கு. அதெல்லாம் முக்கியமானது மட்டும் சொன்னேன். இதெல்லாம் வந்து
குடிசைகளுக்கு மின்சாரம். ஆ
அதான் குடிசைகளுக்கு வந்து மின்சாரம் கொண்டு வந்தார் சார்.
ரைட்டு.
இன்னொன்னு இப்போ வந்து கல்வி அறிவுங்கிறது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய அன்றாட வாழ்வில் வந்து உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடங்கிறது அத்தியாவசிய தேவை.
ஆமா.
இது மூணும் இல்லைன்னா வந்து மனிதர்கள் வந்து வாழ முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க.
சூழ்நிலை இருக்குது. ஆமா
இதுல வந்து உண்ண உணவு வந்து கொடுத்துட்டாரு, உடுக்க உடையும் கொடுத்துட்டாரு.
ஆமா
சத்துணவு திட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்னது சீருடை திட்டம், அதுவுமே பார்த்தீங்கன்னா MGR கொடுத்துட்டாரு.
ஆமா.
இருக்க இருப்பிடம் என்ன பண்ணுவாங்க மக்கள்?
ஆ
ஸோ அந்த காலகட்டத்தில் குடிசை வீடுகளை பார்த்தீங்கன்னா சீமனை விளக்கு, சிமினி விளக்கு வந்து எரிச்சிட்டு இருப்பாங்க மக்கள். அதை வச்சுதான் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி சாப்பாடு சமைச்சிட்டு இருந்து அவங்க குழந்தைகளுக்கு வந்து நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் படிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ
குழந்தைங்க வந்து தெருவிளக்குலாம் படிச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒத்த விளக்கு, ஒத்த லைட்டு சர்வீஸ் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லார் வீட்டுக்கும் மின்சாரத்தை கொடுத்தாருங்க சார்.
லைட்டு. ஆ ஓகே, சூப்பர் சூப்பர்.
சரி ரைட், மின்சாரத்தை கொடுத்துட்டாரு.
ஆ
மழை பெஞ்சிட்டு இருக்கு, சரி மழை வந்துட்டு இருக்கு.
ஆ ஆ
மழை வந்துட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா மழை தண்ணி எல்லாமே அந்த குடிசைக்குள்ள போயிட்டு கூரை நனையுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டையும் தார் வீடா மாத்தினாரு.
கூரை நனையுது. ஆ
சரி, தார்ஸ் வீடா மாத்தினாரு.
தார் வீடாக மாற்றினாங்க
எல்லா கூரை வீடையும் எடுத்துட்டு தார்ஸ் வீடுங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு சார்.
கொண்டு வந்தார். சூப்பர். இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மக்கள் வீட்லயும் பாத்தீங்கன்னா விளக்கு ஏத்தினாரு. அதே சமயம் ஒவ்வொரு மக்கள் மனதிலையும் ஒளி விளக்கா தெரிஞ்சார் சார்.
Super sir, super.
அதனால வந்து அவர் பண்ண சாதனைகள் வந்து எண்ணில் அடங்காதது.
எண்ணில் அடங்காதது.
ஆமா சார், கண்டிப்பா சார்.
பரவாயில்ல தம்பி, இந்த அளவுக்கு நீங்க அவருடைய சாதனைகளை பட்டியல் போட்டு சொன்னது ஏதோ இவ்வளோ போயிட்டே இருக்கு.
ம் ம்
வானளவு சாதனை இருந்தாலும் சின்னதா சொன்னாலும் சொல்லுங்க.
வானத்துக்கு கூட எல்லை இருக்கு, MGRங்கிற பேருக்கு எல்லை இல்ல.
அவரு ச்சே. தம்பி, அரசியலை பத்தி நிறைய பேசுனீங்க, சந்தோஷமா இருக்குது எனக்கு. நீங்க பார்த்த MGR படங்கள் என்ன, அதுல உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, பிடிச்ச பாடல் என்னங்கிறத சொல்லுங்க பார்க்கலாம்.
சார், MGR படம்னாலே வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும் சார்.
பிடிக்கும்.
MGR வந்து சில படங்கள்ல வந்து எனக்கு பிடிக்கும், சில படங்கள் வந்து பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு எந்த படமும் இல்லை.
இல்ல.
இப்ப இந்த காலகட்டத்துல வர எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா சில படங்கள் வந்து மனிதர்களுக்கு பிடிக்கும், சில படங்கள் வந்து மனிதர்களுக்கு பிடிக்காம போகுது.
ஆமா.
ஒரு சில படங்கள் தான் சூஸ் பண்ணி இப்ப எல்லாமே வந்து பாக்குறாங்க. ஆனா MGR படம் வந்துட்டாலே வந்து பார்க்காத ஆளே கிடையாது, பார்க்காத ஆளே கிடையாது சார். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு படமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கருத்துள்ள படமா இருக்கு சார். அதுல எழுதியிருக்க வசனமும் சரி, அந்த கொண்டு போன அந்த கதைக்களமும் சரி, அதுல யூஸ் பண்ண அந்த படத்துல வந்து பயன்படுத்திய அந்த பொருட்கள் சொல்லுவாங்கல்ல, எக்யூப்மெண்ட்ஸ், அதுவுமே சரி, எல்லாமே ரியலா இருக்கு சார்.
ஆமாங்க. ஆமா.
எல்லாமே
ஆ.
அவரை அந்த படத்துல வர பாட்டுகள் எல்லாமே ஒவ்வொரு வரிகளும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வேர்வை துளி இருக்கும்ல, அவன் எப்படி உழைக்கிறான் அப்படிங்கிற அந்த உழைப்பை வந்து அந்த பாட்டு சொல்லும்.
ஆ. ஆ. உழைப்பினுடைய மாண்பை சொல்லும்.
உழைப்பினுடைய கரங்கள். ஆமா கண்டிப்பா சார். உழைப்பினுடைய அந்த ஒவ்வொரு லைனும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு சொல்லும். அவர் எழுதிய சாரி அவர் நடிச்ச படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றி படம் சார்.
வெற்றி படங்கள் தான் சொல்ல முடியாது.
அதுல ஒண்ணு கூட ஃபிளாப்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இப்போ வர படங்கள் வந்து நம்ம வந்து நிறைய படம் வந்து ஃபிளாப்பு, ஓடல, அதிக நாள் ஓடல, கம்மி நாள் தான் ஓடுனுச்சு, இல்லை ஓடிடி ரிலீஸு, நெட்ஃபிளிக்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா. ஆ.
ஆனா அவர் படத்தை வந்து தேட்டர் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணாங்க.
அதான் அதான்.
கரெக்டா இல்லையா? அப்ப எல்லா படமும் வந்து ரிலீஸ், எல்லா படமும் பத்தி எல்லா படமே 100 நாள் ஓடுச்சு கண்டிப்பா.
ஆமாங்க. 100 நாள், 175, 250 நாள், வெள்ளி விழா, வெற்றி விழா, சாதனை, வசூல் சாதனை புரிஞ்ச படம்னா தலைவர் படம் தான்.
ஏகப்பட்ட. ஆமா சார், வசூல் சாதனைங்கிற ஒரு பேரை வந்து கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா MGR படத்துலதான்.
வசூல் சக்கரவர்த்தி அவரு.
ஆமா சார்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா இப்போ வந்து அப்படியே மாத்திட்டாங்க. எது அந்த படம் வந்து இப்ப எந்த படம் அதிகம் 100 ரூபா ஓடுறது இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ஒரு வாரம் ஓடுறதே பெருசு.
ஆமா பெருசா இருக்கு, எல்லாம் வெளியே வந்துருது, நெட்ல வந்துருது, அதனால அதை பாத்துக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
இன்னொன்னு அதான் சார், நம்ம கேட்ட கேள்வி மறந்துட்டு பாருங்க, அப்பாற்பட்ட விஷயம் போயிட்டோம். அதாவது MGR பத்தி பேசினா வந்து நம்ம வந்து ஏகப்பட்ட விஷயம் சொல்லலாம் சார்.
ஆ. ஆ.
எனக்கு பிடிச்ச சில நிறைய படம் இருக்கு. அதுல எனக்கு தெரிஞ்ச படம் பார்த்தீங்கன்னா அந்த ரிச்சாக்கரன், உலக சுற்றும் வாலிபன். இப்ப அதான் உலக சுற்றும் வாலிபன் பெங்களூர்ல வந்து இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு, ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு பாருங்க.
ஆ, ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு.
அது படத்துக்கு பேரை சொன்னோடனே பாத்தீங்கன்னா டக்குன்னு அங்க அதான் சார்.
கரெக்டா. வந்துருச்சு பாருங்க. 52 வருஷம் ஆகியும் இன்னமும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? ஆக அந்த அளவுக்கு அன்னைக்கு படத்தை நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த அளவுக்கு அந்த படத்தினுடைய பாடல் காட்சி, மற்ற வசனம், டயலாக், நடிப்பு, அதுக்கு பயன்படுத்தி அந்த எல்லாம் எப்படி
சார். அதான் சார், மக்கள் யாருமே வந்து படத்துக்கோசரம் போகல, MGRங்கிற ஒரு ஃப்ரேமுக்கோசரம் போறாங்க.
போறாங்க. Okay okay.
அதுல MGR இருக்காரு, அதனால போறாங்க.
ஆமா.
MGR இல்லாம வந்து இப்ப வேற யாரும் நடிச்சிருந்தாலும் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னா போயிருக்குமா, ஓடி இருக்குமா?
ஓடி இருக்கு, ஓடி இருக்கு.
சாத்தியம் இல்லை. தலைவர் நடிச்சுக்காரு, அதனால வந்து அப்புறம் அந்த படத்தோட பேருக்கோசரம் போல, MGRங்கிற ஒரு ஃப்ரேமுக்கோசரம் மக்கள் போறாங்க.
பாத்தீங்களா, இவர் என்ன சொல்றாரு, படத்தினுடைய டைட்டில் படகோட்டியா இருக்கலாம், தொழிலாளியா இருக்கலாம், ரிக்ஷாக்காரனா இருக்கலாம், மீனவ நண்பனா இருக்கலாம், நாடோடி மன்னனா இருக்கலாம், மன்னாதி மன்னனா இருக்கலாம். டைட்டில் படங்கள் வேறு, பேர் வேணா வேறுபடும் ஒழியுமே எல்லா படமும் இந்த படம் MGR படம், அந்த MGR படத்துக்காக நாங்க பாக்குறோங்கிறது தான்.
அதான் சார், ரிச்சாக்காரன், நாடோடி மன்னன், நீங்க சொன்ன மாதிரி நிறைய படம் இருக்கு. சொல்ல போனா படகோட்டிய வாலிபன், நாளை தைசொலை தட்டாதே, திருடாதே, எல்லாமே பாத்தீங்கன்னா மக்களுடைய அன்றாட வாழ்வில பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள் சம்பந்தப்பட்டதா இருக்கும் எல்லாமே.
அதான் அதான் அதான்.
இதெல்லாம் மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே. இந்த மீனவன்லாம் வந்து மீனவர்களை பத்தி வந்து சொல்லியிருப்பாங்க அந்த படம்.
மீனவ நண்பன், மீனவ நண்பன்ல
ஆமா, மீனவ நண்பன்களை எல்லாமே அந்த காலகட்டத்துல மக்கள் வந்து அவங்களுக்கு சம்பந்தப்பட்டத எது ஏழைகள் சம்பந்தப்பட்ட படம் தான் மோஸ்ட்லி எடுப்பாரு MGR. அவர் வந்து எல்லா படத்துலயும் பாத்தீங்கன்னா சாதன தொழிலாளியா எதுலயும் வந்து
ஒரு சாதாரண தொழிலாளியா, ஆமா, ஒரு படகோட்டியா, ரிக்ஷாக்காரன், இப்படிதான் வருவாரு.
கண்டிப்பா சார். அதனால வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் சார் ஏகப்பட்ட விஷயம். அதுல வந்து எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கு, நினைத்ததை முடிப்பவன்.
எதுலைங்க? ஓ, சூப்பர் சூப்பர்.
நினைத்ததை கண்டிப்பா இரட்டை வேடம் சார்.
டபுள் நடிச்சு போற தலைவர்.
இரட்டை வேடத்துல கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யை சொல்லாதது.
ஏ சொல்லாதது.
அந்த வகையில புரட்சி தலைவருடைய பாடலை இந்த அளவுக்கு நீங்க ஒரு காலர் டியூனா வச்சிருக்கிறீங்க. புரட்சி தலைவரை பத்தி இந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்க. உங்களுடைய நீங்க 2K kids தானே?
ஆமா சார்.
இப்ப சொல்லுங்க.
அதாவது சார், மக்களிடையில வந்து இன்னமும் வந்து MGRங்கிற பேர் வந்து நிலைச்சிருக்க என்ன காரணங்கிறீங்க? இப்ப நான் வந்து இவ்வளவு பேசுறல MGR பத்தி என்ன காரணங்கிறீங்க?
ஆமா.
நான் ஏன் வந்து MGR பத்தி பேசணும் நீங்க சொல்லுங்க, எதனால வந்து MGR பத்தி பேசுறேன்?
நீங்க MGR பத்தி பேசுறீங்கன்னா அந்த அளவுக்கு MGR எல்லாருடைய மனசுலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு, நிறைஞ்சி இருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உண்மைதான் சார். இன்னொரு விஷயம் இருக்கு, எனக்கு மட்டும் இல்ல சார், ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு சார்.
சொல்லுங்க. ஓகே,
அந்த ஒரு வார்த்தை போதும் சார் அவரை பத்தி பேசுறதுக்கு.
ரைட்.
அதனாலதான் சார் நான் சொன்னேன், MGR பத்தி பேசணும் வச்சுக்கோங்க. நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், நீங்க வந்து ஒரு 100 பக்கம் கொடுத்தா கூட நான் வந்து எழுதி கொடுப்பேன். அவ்வளவு விஷயம் இருக்கு MGR பத்தி பேசுறதுக்கு. MGR பத்தி பேசுறதுக்கு வந்து ஒரு நாளுக்கு மேலே ஆகும். அவர் பண்ண சாதனைகளை வந்து சொல்றதுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு சொல்றதுக்கு, ஆனா இன்னொரு நாள் தெளிவா பேசலாம் சார். கண்டிப்பா
ஓகே, அந்த வகையில் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த அளவுக்கு புரட்சி தலைவர் பற்றி பேசினது, அது MGR ASR டிவிகளுக்காக நீங்கள் பேசினதுக்கு பூபாலன் அவர்கள் ரொம்ப நன்றி.
கண்டிப்பா சார்.
என்னங்க நமது பூபாலன் அவர்கள்,
சார் நான் உங்கள்கிட்ட கேட்க நினைச்சேன், நீங்க வந்து MGRம் ASRம் டிவிக்கு என்ன காரணம் சொல்லுங்க. தெரிஞ்சாலும் ஆரம்பத்துல வந்து சொன்னீங்களே, நான் வந்து MGR ASR டிவி சொன்னீங்களே, நீங்க எதனால வந்து நிறைய பேர் வைக்கலாம்ல, ஏன் நீங்க MGRம் ASRம் டிவிக்கு என்ன காரணம்?
ஆமா, ஓ ஒரு அதாவது முடிச்சிடலாம்னு பார்த்தேன், இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க.
சார் MGR பத்தி ரைட் இல்ல சார், MGR பத்தி பேசினா வச்சுக்கோங்க பேசிக்கிட்டே இருக்கலாம், முடிவே இல்ல.
right, right, பரவாயில்ல. அதாவது இப்ப என்ன தெரியுங்களா, MGRம் ASRம் டிவி அப்படின்னு பேர் வைக்கிறது என்ன காரணம் நீங்க கேட்குறீங்க.
சொல்லுங்க. ம் ம் ம்
இது வரைக்கும் யாருமே என்கிட்ட கேட்காத கேள்வி கேட்டுட்டீங்க.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த அகில உலகத்தையும் கட்டி காக்கக்கூடிய கடவுள் MGR. அவரை அனுதினமும் வணங்கி என்ன, என் குடும்பத்தை, உலக மக்கள் அனைவரையும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர் இந்த ASR. இந்த அடிப்படையில உருவானது தான் MGRம் ASRம் டிவி. போதுங்களா விளக்கம்?
போதும் சார். இப்படிப்பட்ட பதில் வந்து நீங்க சொல்லி நினைச்சு பார்க்கல. நான் உங்க இன்டர்வியூ எடுத்து பாத்தீங்களா, நீங்க இன்டர்வியூக்கு வந்தீங்க, அடுத்து நானே உங்க இன்டர்வியூ எடுக்க.
Okay okay. அவர் பேசின இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.